சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ புதுசாக நீங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் அஹ், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து என்னென்னா, நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய கோரிக்கைகள், நான் வேட்பாளர் சுற்றுப்பயணத்தின் போதே ஏராளமான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. எல்லா எந்த ஊருக்கு போனாலும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் நீங்கள் எங்கள் ஊருக்கு கல்யாண மண்டபம் கட்டி கொடுங்க, எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, எங்கள் ஊரில் வந்து குளத்தை தூர்வாரி கொடுங்க, இது மாதிரி நிறைய கோரிக்கைகள் மக்கள் மத்தியிலேருந்து வருது. ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் மக்களுடைய அனைத்து தேவைகளையும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியால் நிறைவு செய்ய முடியாதுங்கிறது யதார்த்தமான உண்மை. அதை வந்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கு. நாடாளுமன்றம்ங்கிறது ஒரு சட்டத்தை உருவாக்குகிற ஒரு மன்றம் என்ற முறையில் மக்களுக்கான நல்ல சட்டங்களை கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மக்கள் விரோதமான சட்டங்களை அதை வந்து மக்கள், அது பல்வேறு தரப்பு மக்கள் சிரமப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சட்டங்களை எல்லாம் நீக்க வேண்டும், முடிவு கொண்டு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. ஆகவே அதற்காக நான் வந்து நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். இது இல்லாமல் மத்திய அரசு நிதியினுடைய பல்வேறு துறைகள் மூலமாக எங்கள் தொகுதிக்கான பல்வேறு வளர்ச்சி பணிகள் குறித்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்கோம். அவையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான முறையில் தொடர்ந்து அதற்கான முயற்சியை எடுப்பேன். நாடாளுமன்றத்தை அதுக்காக பயன்படுத்துவேன். அமைச்சகங்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் சந்தித்து இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பேன் அப்படிங்கிறது தான்.
பழைய இப்போ புது நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட சர்ச்சைகள் பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். அதை பற்றின உங்களோட கருத்து?
அதாவது ப பழைய நாடாளுமன்ற கட்டடங்கிறது இந்தியாவினுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு கட்டடம். இப்போ புதிய நாடாளுமன்றத்தை உருவாக்குங்கிற பேரில் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த அதை அதையெல்லாம் மறைத்து, சுதந்திர போராட்ட வரலா வரலாறுகள்லாம் மறைத்து இன்றைக்கு வந்து புராணங்களையும் இதிகாசங்களையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி புதிய நாடாளுமன்றம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்தியாவை ஒரு புதிய ப அதாவது வருங்கால தலைமுறைக்கு இந்த இந்த இந்தியா வந்து புராணங்களால் உருவாக்கப்பட்டது என்பதை எதிர்கால தலைமுறைக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆகவே நிச்சயமாக வந்து மக்கள் வந்து இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை இந்திய நாட்டினுடைய எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அது மாற்றப்படணும். சுதந்திர போராட்டத்தினுடைய நிகழ்வுகள், சுதந்திர போராட்ட வீரர்களுடைய நினைவுகள் இவையெல்லாம் பாராளுமன்றத்தில் பொறிக்கப்பட வேண்டும். அது நிச்சயமாக அது புதிய கட்டடமாக இருந்தாலும் அதற்குரிய முறையில் அவையெல்லாம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு முறை என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு சீட்டில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நாடாளுமன்றத்தில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் இந்த படம் பத்தாண்டு காலத்தில் பாஜக வந்து ஒரு பெரிய மெஜாரிட்டியோடு ஆட்சியில் இருந்தாங்க. ஆகவே அவங்க வந்து அவங்க நினச்சதையெல்லாம் சட்டமாக்குறதுக்கான முயற்சிகள் பண்ணாங்க. இந்தியாவினுடைய அடிப்படை கட்டமைப்பை மாற்றக்கூடிய அளவுக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை நிறுத்து போக செய்யக்கூடிய அளவுக்கு இது மாதிரியான இதெல்லாம் தைரியமாக அவங்க பண்ணாங்க. அவங்க மெஜாரிட்டி இருக்குங்கிறதுக்காக இவையெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்றம் அப்படி இருக்காது. அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலையில் ஒரு கூட்டணி ஆட்சி நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அவங்க நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டாக வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினருடைய அந்த அரசியல் கட்சிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய கருத்துக்கு மதிப்பளித்துத்தான் இந்த நாடாளுமன்றம் நடை நடத்த முடியும். இல்லைன்னா பாராளுமன்றத்தை அவரால் நடத்த முடியாதுங்கிறதான் உண்மை. மாநில கட்சிகள் ஆதரவோடு தான் இப்போ வந்து BJP பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆகவே அவங்க வந்து மாநில உரிமைகள் பிரச்சனைகள் இவங்க கை வைக்கிற போது அது நிச்சயமாக அந்த கூட்டணிக்குள்ளேயே சில குழப்பங்கள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே மாநில உரிமைகளை கை வைச்சாலும் சரி, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்தாலும் சரி, இதிலெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே BJP முழுவீச்சோடு எடுத்த இந்த நடவடிக்கைகள்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் எடுக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு எதிர்க்கட்சிகள் பலம் பொருந்தியதாக இருக்குது. ஆகவே பாஜக நினைக்கக்கூடிய எந்த நகர்வும் இருக்காது. உண்மையிலே ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒழிக்கக்கூடிய பாராளுமன்றமாக இந்த பதினெட்டாவது பா நாடாளுமன்றம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்குறேன்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.